ஒரு நாள் இரவு நானும் என் இரண்டு வயது மகள் யாஷிகாவும் வீட்டில் தனியாக இருந்தோம். அப்போது என் மகள் யாஷிகா பின்புற கதவின் கிட்டே உட்கார்ந்து விளையாடி கொண்டிருந்தாள். திடீரென எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த ஃபோன் காலில் எனக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த ஃபோன் காலில் சொன்ன செய்திதான் என்னை ஒரு நிமிடம் உறைய வைத்து விட்டது. ஃபோன் காலில் அழைத்தவர், உள்ளே இருப்பது யாஷிகா இல்லை அப்படி என்று. உடனடியாக நான் வெளியே வந்து யாஷிகாவை தேட ஆரம்பித்தேன். வீட்டில் யாஷிகா இல்லை. திடீரென என் இரண்டு வயது மகள் பக்கத்து வீட்டை நோக்கி சென்றிருந்தாள். நானோ யாஷிகா தான் என்று பின்னாலே சென்றேன். ஆனால் அது யாஷிகாவே இல்லை. அப்போது என் மகள்.